தமிழக கால்நடைத்துறை சார்பில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடங்களை முதலமைச்சர் mkstalin காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். அதேபோல் புதிதாக வாங்கப்பட்டுள்ள நடமாடும் வாகனங்களையும் முதல்வர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கால்நடை பராமரிப்பு துறையின் பயன்பாட்டுக்கு எண்பத்தி ஏழு கோடியே முப்பத்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் இருநூறு நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகள் வாங்கப்பட்டுள்ளன. இந்த ஊர்திகளின் சேவையை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் mkstalin கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து கால்நடை பராமரிப்பு துறை மற்றும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் சார்பில் ஐம்பத்து ஐந்து கோடியே நாற்பத்து மூன்று லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களை முதல்வர் திறந்து வைத்தார். ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழக வளாகத்தில் பனிரெண்டு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள உழவர் பயிற்சி மைய கட்டிடத்தையும் முதல்வர் திறந்து வைத்தார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் வாயிலாக மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையில் முப்பத்து ஐந்து உதவியாளர் பணியிடங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிடும் அடையாளமாக மூன்று நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதல்வர் வழங்கினார்.
பணி நியமன.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் கணக்கர் பணியிடங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட ஐநூற்று முப்பத்தி ஏழு நபர்களுக்கும் கருவூல கணக்குத்துறையில் பணிபுரிந்து பணிக்காலத்தில் காலமான பணியாளர்களின் பத்து வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகள் வழங்கிடும் அடையாளமாக பத்து நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதல்வர் வழங்கினார். இதேபோல் மருந்தாளர் பணியிடத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு நபர்கள் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக உதவியாளர் பணியிடத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட ஐநூற்று இருபத்து மூன்று நபர்கள், தொழில் வழிகாட்டி ஆலோசகர் பணியிடத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட ஐந்து நபர்கள் என மொத்தம் ஆயிரத்து நானூற்று எழுபத்து நான்கு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிடும் அடையாளமாக ஏழு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதல்வர் வழங்கினார். அறநிலையத்துறையின் அமைச்சு பணியில் உதவியாளர் பணியிடத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட நூற்று எழுபத்தி இரண்டு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிடும் அடையாளமாக பத்து நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதல்வர் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.